என்னது ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுற மேடையாக ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன். ஆனால் நிக்கில் வந்து ஏதோ பண்ணி விட்டார். அதனால் நான் வந்து இப்போ படத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன். பதினேழாவது படம், விஷால் கூட மூணாவது படம். அஹ் ரெண்டு படம் ஏற்கனவே நல்லா அமைஞ்சுது. ஸோ விஷால்கிட்ட ஒரு சின்ன ஒரு நாட் சொன்னேன், ரொம்ப பிடிச்சது. உடனே டக்குன்னு ப்ரொடியூசர் சந்த கார்த்திக் சாரை அறிமுகப்படுத்தி விட்டார். அஹ் கார்த்திக் சாரே வந்து அஹ் அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார். அதோடு எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கே, அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்புராஜ்னு ஒரு டைரக்டர் இருக்கார். ஒரு டைரக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. விஷால் கூட மூணாவது படம். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கமிட் ஆன உடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம். அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஃபேமிலி.